நான் பாடிக்கொண்டிருப்பது ஒரே பாடலாக இருக்கலாம். அதை என் வாழ்நாள் முழுவதும் பாடுவேன்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம இந்த வீடியோல சமீபத்துல மாரி செல்வராஜ் இயக்கத்துல ரிலீஸ் ஆன வாழை இந்த படம் எனக்கு கொடுத்த அனுபவத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இயக்குனர் மாரி செல்வராஜ்னாலே தலித் சமூக மக்களுடைய வழிகளை சொல்லக்கூடிய படங்கள் தான் எடுப்பார்னு அவர் மேல ஒரு பொதுவான விமர்சனம் இருக்கு. அதுக்கு காரணம்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்திருக்க வாழைக்கு முன்னாடி அவர் எடுத்த 3 படங்களான பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இந்த 3 படங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தலித் பெருமையோ இல்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோடைய பெருமையோ பேசாம அதற்கு மாறா சாதியின் பேரால நம்ம தமிழ்நாட்டுல அதுவும் அதிகமா தென் மாவட்டங்கள்ல நடந்தேறிய வன்கொடுமைகளை பற்றி தான் அவருடைய படங்கள்ல பேசியிருப்பாரு. இதுல அவருடைய முதல் படமான பரியேறும் பெருமாளை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம்னு பாத்தீங்கன்னா அந்த படம் ரொம்ப நேர்த்தியாகவும் எடுத்திருந்தாரு. அதே சமயம் அதுல வர பரியன் கேரக்டருக்கு சாதியின் பேரால எவ்வளவு வன்கொடுமைகள் நடந்தாலும் அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்காம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவன் வாழ ஆரம்பிச்சிருவான். அதனால அவனை மன்னிச்சு விட்டாங்க. அதுவே அவருடைய அடுத்த படமான கர்ணன்ல அடக்குமுறைக்கு எதிராக வாள் தூக்கி நின்னா அவ்வளவுதான், முடிஞ்சு. மாரி செல்வராஜ்கான ஆடியன்ஸ் ரெண்டா பிரிஞ்சாங்க. அது மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது. அவருடைய முந்தைய படத்தை விட கர்ணன்ல ரைட்டிங் கொஞ்சம் வீக்கா தான் இருந்துச்சு. அடுத்ததா மாமன்னன். தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய அரசியல் கட்சி, இடதுசாரி அரசியலை பேசிக்கிட்டு சமூக நீதிக்கான கட்சின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் வாரிசான உதயநிதி ஸ்டாலினை வச்சு மாரி செல்வராஜ் மாமன்னனை இயக்குனாரு. அந்த படத்துல அரசியல் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய சாதிய வேற்றுமை, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து மக்கள் பிரதிநிதியா இருந்தாலும் சாதிய அடிப்படையில கட்சிக்குள்ளேயே பாகுபாடுகள் இருக்கும். இந்த அடக்குமுறை எல்லாத்தையும் தாண்டி அந்த மக்கள் பிரதிநிதி எப்படி சபாநாயகர் ஆனார்ன்றத மாமன்னன்ல பேசியிருப்பாரு. டெக்னிக்கல் வைஸ் இந்த 3 படங்களும் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா ரைட்டிங் வைஸ் பார்த்தா அவருடைய முதல் படமான பரியேறும் பெருமாளுக்கு எப்பவுமே டாப் ஆர்டர். அதுக்கு கீழே தான் மற்ற 2 படங்களும். இந்த 3 படங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய காமனான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சமூக நீதி அரசியல். இதை ஏன் மாரி செல்வராஜ் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற வகையில வந்த படம் தான் இந்த வாழை. இதை வெறும் ஒரு படமா நம்மளால கடந்து போயிடவே முடியாது. இதுவும் ஒரு பதிவு தான். இயக்குனர் மாரி செல்வராஜ் தான் படம் மூலியமா ஒரே பாடலை திரும்ப திரும்ப ஏன் பாடிக்கிட்டே இருக்கணும்? அதுக்கான அவசியம் என்ன? அந்த சூழல்ல இருந்து எப்பவோ அவர் வெளியேறியாச்சு. பணம், பேர், புகழ், செல்வாக்கு எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமும் ஏன் திரும்ப திரும்ப நினைவுபடுத்தணும்? அதுக்கான ஒரு பதிலா தன் வாழ்க்கையில மறக்கவே நினைக்கும் நாட்களை சினிமா எனும் கலை வடிவின் மூலியமா தன்னுடைய வாழ்க்கையில தான் அனுபவிச்ச சந்தோஷம், துக்கம், ஏமாற்றம், பரிதவிப்பு, பயம், கடைசியா பசி, இந்த உணர்வு எல்லாத்தையும் ஒரு நெருங்கிய நண்பன் கிட்ட சொல்றது போல மாரி செல்வராஜ் இவ்வுலகத்துல இருக்க எல்லாரையுமே தன்னுடைய நண்பனா நினைச்சுக்கிட்டு திரைமொழி மூலியமா அவர் அனுபவிச்ச எல்லா உணர்வுகளையும் நமக்குள்ள கடத்தி அவர் கடந்து வந்த பாதையை தான் நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த உரையாடலை நம்ம செவி சாய்க்கலனா கூட பரவாயில்ல, அதுக்கு மாறா எப்பவுமே இவனுங்க இப்படிதான் நசுக்கிட்டாங்க பிதுக்கிட்டானுங்க இதையே தான் சொல்லுவானுங்கன்னு கிண்டல் செய்யாம இருப்பதுதான் ஒரு மனிதத்தன்மையாகும். இந்த வாழையிலே கூட இயக்குனர் எங்கேயுமே எதையுமே மிகைப்படுத்தி சொல்ல, இங்க பாருங்க நாங்க இந்த வாழைத்தாரை தூக்குறதுனால எவ்வளவு கஷ்டப்படுறோம், இதுக்காக எங்களை பார்த்து பரிதாபப்படுங்கன்னு எங்கேயும் காட்சிப்படுத்தல. அது போக ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இதை சுமக்கிறாங்கன்னு எங்கேயும் மிகைப்படுத்தல. நம்ம ஊர்ல ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்க எல்லாருமே இங்க சுமை தாங்கிகள் தான். இங்க வர்க்க பேதம் தான் வலுவா இருக்கு. உலகமெங்கும் உழைக்கும் பாட்டாளி மக்களுக்கான படமா தான் இந்த வாழை வந்திருக்கு.
செய்யற வேலைக்கு வாங்குற கூலியிலிருந்து ஒரு ரூபா கூட கேட்டதுக்கு விலையா 20 உயிர் பலி கொடுக்கணுமா? இந்த கேள்வியை தான் இந்த கனமான வாழை முதலாளி வர்க்கத்தை பார்த்து கேள்வி எழுப்புது. பொதுவாக ஒரு படம் பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். அதே படம் நமக்கு எமோஷனாக இருக்கலாம், இல்லை போர் அடிக்கலாம், ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காகவும் இருக்கலாம், இல்லை பயங்கர டிஸ்டர்ப் பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி இந்த வாழை மாதிரியான படங்கள் தான் நம்ம வாழ்க்கையில ஒரு வகையான தெளிவுபடுத்தும். எந்த படமாக இருந்தாலும் சரி, அதோடைய மேக்கிங் ப்ராசஸ் ரொம்ப செயற்கை தான். கேமரா எனும் இயந்திரத்துக்கு முன்னாடி கட், கேமரா, ஆக்ஷன், ரோலிங் இந்த கமாண்டுக்கு ஏற்ப அந்த கேமரா முன்னாடி நடிகர்கள் கொடுத்த வசனத்தை பேசி அந்த கதாபாத்திரத்தோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு ஆடியோ ஓடியும் ஆக்ஷன்ல வெளிப்படுத்துற அந்த உணர்வுகளை கேமரா எனும் இயந்திரத்துல கேப்சர் பண்ணி அதுக்கு ஏற்ப இசைகளை கோர்த்து எடிட் டேபிள் எடிட்டிங் பண்ணி ஃபைனல் அவுட்புட்டை தியேட்டர்ல இருக்க ப்ரொஜெக்டர் வழியா வெள்ளை ஸ்கிரீன்ல ஒட்டுமொத்த டீமும் செயற்கையா உருவாக்குன அந்த படத்தை நம்ம பார்க்குறோம். இவ்வளோ ஒரு ஆர்டிஃபிஷியலான ப்ராசஸ்க்கு அப்புறம் வரக்கூடிய அந்த படங்களை நம்ம பார்க்கும்போது திரையில வர அந்த கதாபாத்திரம் சந்தோஷத்துல சிரிச்சா நாமளும் இங்க சிரிக்கிறோம், அழுதா நாமளும் இங்க அழுகுறோம். அங்க தலையில வாழைத்தார தூக்கிட்டு நடந்தா நமக்கு இங்க கழுத்து வலிக்குது, பசியில அங்க அவன் துடிச்சானா நம்மளாலே அந்த வலியை உணர முடியுது. இங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்க நமக்கும் அந்த படத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீனை மறந்து நாமளும் அவங்க உலகத்துக்குள்ள போற மாதிரியான மேஜிக் ஒரு சில படங்கள்ல தான் நடக்கும். அது எப்படிப்பட்ட படங்கள் நிகழும்னா, இந்த மாதிரி எவ்வளவு செயற்கையான முறையில சினிமா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லைஃப் நிஜமாகும் போது இந்த மேஜிக் நிகழும். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்த வாழை. இதுல வெறும் கம்யூனிசம், வறுமை, அரசியல் இதெல்லாம் மட்டும் பேசலைங்க. அரசு பள்ளியில 8வது படிச்சுக்கிட்டு இருக்க சிவனைந்தன், சேகர்னு ரெண்டு நண்பர்களுடைய கதையும் கூட. சின்ன வயசு மாரி செல்வராஜா சிவனைந்தன் அந்த பையனுடைய நடிப்பு அபாரம். அந்த வயசுல அவன் கொடுக்குற எமோஷன்ஸ் எல்லாமே நிஜமா இருக்கு. எங்கேயுமே ஓவர் டூ பண்ணாம ரொம்ப ஒரு இயற்கையான நடிப்பா வெளிப்படுத்தியிருக்கான். அவன் கூடவே ஃப்ரெண்டா வர சேகர்ன்ற கேரக்டர் ரீசெண்ட் டைம்ல நான் பார்த்ததுலேயே one of the best character design. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம சிவனைந்தனை விட சேகர் செய்யற விஷயம்லாம் பார்த்து அவன் எந்த அளவுக்கு அப்பழுக்கற்ற ஒரு சோலா இருக்கான்னு நம்மளால உணர முடியும். இவங்க ரெண்டு பேருக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த நட்பு இருக்கே ஆக பெரியது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் நடக்கக்கூடிய ரஜினி கமல் ஃபேன் ஃபைட் சீன்லாம் ரொம்ப அழகா நம்ம ரசிக்கிற வகையில இயக்குனர் காட்சிப்படுத்தியிருக்காரு. படத்துல வர முக்கியமான கதாபாத்திரம்னா அது சிவனேந்தன். அந்த கதாபாத்திரத்துக்கு நம்ம புரிஞ்சுக்கணும்னா அவனுடைய மனநிலையிலிருந்து பார்க்கணும். அவனுக்கு ஸ்கூல் இல்லாத லீவ் டேஸ் எல்லா நாள்லயும் அவன் வீட்டுல அவங்க அம்மா காய் சுமக்கிறதுக்கு அனுப்பிடுறாங்க. இதனால அவனுக்கு ஏற்படக்கூடிய உடல் வலி, மனவலி இது எல்லாமே அந்த வயசுல அவனால ஏத்துக்கவே முடியல. அதனால அவன் யோசிக்கிற விஷயம்லாம் லீவே இல்லாம ஸ்கூல் வச்சாலும் பரவாயில்ல, ஆனா காய் சுமக்கிறதுக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறான். அவன் உலகம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. அவனுக்கு பிடிச்ச பூங்கொடி டீச்சர், அவனுக்கு இருக்க ஒரே உயிர் நண்பன் சேகர், அப்புறம் ஊருக்குள்ள ஹீரோ மாதிரி பாக்குற கனி அண்ணன், அதுக்கப்புறம் அவனுடைய அம்மா அக்கா, அவ்வளவுதான். இந்த வாழ்வியலுக்குள்ள இந்த காய் சுமக்கிறது மட்டும் அவனுடைய லைஃப்ல இருந்து எடுத்துட்டா போதும், அவன் தான் இந்த உலகத்துல இருக்கிறதுலே சந்தோஷமான ஆளா அவன் நினைக்கிறான். இன்னைக்கு இந்த உலகம் எவ்வளவோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். ஆனா 80-90களெல்லாம் அவ்வளோ எக்ஸ்போஷர் இல்லை. அதனால என்னவோ அப்ப வாழ்ந்த அந்த மக்கள்லாம் இந்த கள்ளங்கபடம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. படத்தோட ஓப்பனிங்லேயே வரக்கூடிய ஒரு ஊர்ல ராஜா அந்த ஒரு சாங் போதுங்க, படம் பார்க்க போன நமக்கு அடுத்த 2.5 மணி நேரத்துக்கு இந்த கதையை தான் நீங்க கேட்க போறீங்கன்னு அந்த ஒரு பாட்டிலேயே அழகா உட்கார வச்சுறாங்க. அந்த பாட்டுல வரக்கூடிய மாண்டேஜஸ்ல சிவனைந்தனும் சேகரும் மட்டும் தலையில வாழைத்தார சுமந்தபடி உட்காந்துட்டு இருப்பானுங்க. வர வீக்கெண்ட்ல சுமக்க போறத கிளாஸ்ல இருக்கும் போதே அவனுங்களால அந்த வெயிட்டேஜை உணர்ற மாதிரியான காட்சி அமைப்பு. இந்த மாதிரி படம் நெடுகிலும் இருக்கு.
சிவனைந்தனுக்கும் பூங்கொடி டீச்சருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவை ரொம்ப கரெக்டா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் தப்பா போயிருக்கும். டீச்சர் இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்ற மாதிரி சிவனேந்தன் சொல்ல, அப்ப நான் மத்த நாள்லாம் அழகா தெரியலையான்ற மாதிரி டீச்சர் கேட்க, அப்படி இல்ல டீச்சர், மத்த நாள்லாம் நீங்க எங்க அம்மா மாதிரி அழகா இருப்பீங்க, இன்னைக்கு நீங்க அக்கா மாதிரி அழகா இருக்கீங்கன்னு இந்த ஒரு வரி வசனத்திலேயே அவன் டீச்சரை என்ன கண்ணோட்டத்துல பாக்குறான்னு நமக்கு அழகா புரிய வச்சிருப்பாங்க. படத்தோடைய இறுதியில பசியோட வலி என்னன்னு கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க. தான் ஹீரோவா பார்த்த கனி என்ன, தனக்குன்னு இருந்த ஒரே நண்பனான சேகர், இன்னொரு அம்மாவா இருந்த அக்கா, இவங்க எல்லாரையும் பறி கொடுத்த சிவனேந்தன் அந்த துயரத்தையும் தாண்டி பசி எனும் கொடூர பூதம் அவன் கண்களை கட்டுது, காதை அடைக்குது. அந்த பசி அவனை எங்கெங்கெல்லாம் ஓட வைக்குது, அந்த வலியை நம்மளை உணர வைக்கிறது தான் இயக்குனர் ஜெயிச்சிருக்காரு. இந்த படத்து மேல இந்த சாதி சாயெல்லாம் பூசாம இருக்கிறதாங்க நல்லது. ஏன்னா உலகத்துல இருக்க அனைத்து உழைக்கும் வர்க்கத்துக்கான படமா தான் இந்த வாழை வந்திருக்கு. இவர் எடுத்த 4 படங்களை வரிசைப்படுத்தணும்னா, முதல்ல வாழையில 1 ரூபா கூலி உயர்வோட விலையா 20 உயிர்களை பலி கொடுத்த கூட்டத்திலிருந்து உயிர் விட்ட ஆன்மாக்களுடைய ஆசீர்வாதத்தால உயிர் தப்பிய சிவனேந்தன் பின்னாடி கர்ணனா மாறி பஸ் நிக்காத ஊர்ல பஸ் நிக்க வச்சு அந்த பஸ் ஏறி பரியனா பரியேறும் பெருமாள்ல சட்டக்கல்லூரி படிக்க போய் அங்கேயும் சாதியின் பேர்ல அவனுக்கு நிகழ்ந்த அந்த வன்கொடுமைகள் அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு அரசியல் ரீதியா தான் நமக்கு கிடைக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கடைசியா மாமன்னன்ல மக்கள் பிரதிநிதியா மாறுறாரு. இப்படி இந்த ஆர்டர்ல வச்சு அவருடைய படங்களை பார்க்கும்போது அவர் பேச வர அரசியல் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அட என்னப்பா, எப்ப பார்த்தாலும் ஒடுக்கப்பட்டார்கள், நசுக்கப்பட்டார்கள், பிரிக்கப்பட்டார்கள், இதையே எவ்வளவு நாளைக்கு தான் உருட்டிக்கிட்டு இருப்பானுங்க. இப்பதான் அதெல்லாம் குறைஞ்சிடுச்சு, மாறிடுச்சு. இவனுங்க சும்மா இந்த கண்டென்ட்டை வச்சு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கானுங்க, இவனுங்க தான் மேல வந்துட்டானுங்கல்ல, இவனுங்க சொல்ற அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஏன் இவனுங்க உயர்த்தக்கூடாது, இப்படிலாம் நமக்குள்ள கேள்வி எழலாம். அதுக்கு பதில் என்னன்னா, இவங்க பாதிக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வந்த சாதாரண இயக்குனர்கள், மக்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச எம்எல்ஏவோ எம்பியோ கிடையாது. சோ இந்த கேள்வியெல்லாம் நாம அவங்க கிட்ட தான் முன்வைக்கணும். அது போக இந்த இயக்குனர் எடுக்கக்கூடிய படங்கள் எதுவுமே சாதி பெருமை பேசக்கூடிய படங்கள் இல்ல. அதுக்கு மாறா மனிதர்களுக்குள்ள பிரிவுகள் உண்டாகக்கூடிய இந்த சாதியே வேணாம்னு சொல்லக்கூடிய சமூக நீதிக்கான படங்களா தான் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமூக நீதிக்கான படங்கள் யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம். இந்த சமூகத்துல இருந்து வரவங்க தான் எடுக்கணும்னு எந்த ஒரு நிர்பந்தனையும் கிடையாது. மக்களுக்குள்ள சாதின்ற விஷம் வேரூன்றி இருக்கு. அது மொத்தமா வேற இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சமூக நீதிக்கான படங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதை பார்த்து நம்ம அஃபெண்ட் ஆகிறோம்னா எங்கேயாச்சும் யாரையாச்சும் நாமளும் சாதி பேர்லயோ மத பேர்லயோ இல்ல மொழி பேர்லயோ தோற்றத்தாலேயோ நிறத்தாலேயோ இப்படி ஏதாவது ஒரு வகையில டிஸ்கிரிமினேஷன் பண்ணிருப்போம். இதெல்லாம் ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கும் பொருந்தும். இந்த மாதிரி எந்த வகையான ஏற்றத்தாழ்வு பார்வை நமக்குள்ள இருந்து போகணும்னா சமூக நீதியும் சமத்துவமும் அவசியம். என்ன மக்களே, இந்த வாழை படத்துக்கு நான் கொடுத்த விரிவாக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டாதான் நாங்க தினமும் எங்க சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கள் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றேங்க. சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.